அதைத்தான் கலட்டி உன் மகன் கையில் கட்டணும். எப்படியான வார்த்தை இது. இன்னொன்று இடத்துல இருக்குதுங்க. நீங்கள் இந்த அடுத்த கண்டினியூட்டியில் எழுதுங்க, ரெண்டாம் பாகத்தில் பேசுங்க. எப்போ தெரியுமா, அசோகவனத்தை அவன் போகிற போக்கில் நான் சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லி அனுமன் என்ன பண்ணுறான், உண்டு இல்லைன்னு ஆக்குறான் அசோகவனத்தை. இப்போ இவனை பிடிக்க சொல்லி ராவனை ஆள் அனுப்புகிறான். அதில் முதல் மகனை இழந்துடுறான், அக்ககுமாரன் இழந்துடுறான். எல்லாம் அடிபட்டு அவனை இது பண்ணி அவனை கட்டணும். இந்திரஜித்தன் தான் வந்து அவனை பிணைச்சு கொண்டு வர்றான். இப்போ ஆள் ஆள் கயிறு எடுத்துகிட்டு வர்றாங்க. இவன் விஸ்வரூபம் எடுத்துட்டான், இலங்கையில் பூரா கயிறு எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ ஒருத்தன் என்ன பண்ணுறான், கட்டில் உருவி கயிறு எடுத்துகிட்டு வர்றான். ஒருத்தன் கிணத்துல வாளியில் தண்ணி இறக்குறோம்ல அந்த கயிறு எடுத்துகிட்டு வர்றான். அந்த பொம்பளைய இன்னும் ஒரு 5-6 பொம்பளைய மாடு கயிறை கட்டி எடுத்துகிட்டு வருதுங்க. இந்த இடத்துல தாங்க கம்பன் சொல்கிறான், அங்கு மிச்சம் இருந்த ஒரே கயிறு அரக்கிமாருடைய தாலி கயிறு மட்டும்தான். ஏன்னா அதை கழட்டிட்டா அவள் வந்து கணவன் இல்லாதவளா போயிடுவா இல்லையா? எங்கே வந்து நிற்கிறான் பாருங்க. தெரியுதா? படிக்கிற போது ரசித்து படிக்கணும். நாம் படிக்கிறதுங்கிறது என்ன, சம்பளத்துக்காகவா சொல்லுங்கள்? நம்ம படிக்கிறது என்ன, ப்ரமோஷனுக்காகவா? உயிருக்காகங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உயிர் மகிழணும், அதான் கல்வி. கல்வின்னு என்ன நினச்சிட்டு இருக்கோம்? இந்த படிக்கிறாங்களே, இவங்க படிச்சுட்டு வந்தாங்களே, எப்படி கையில் 10 நாளாக 20 நாளாக நாங்கள் புத்தகத்தோடு அலைஞ்சோம்னு சொன்னாங்களே, காரணம் என்ன? இவர்களை கம்பன் ஈர்த்திருக்கிறான் காலங்காலமாக. இன்னைக்கு 1000 வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்தவன், 12ஆம் நூற்றாண்டு அவனுடைய காலம். இப்போவும் பார்க்குறோம். இதெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு உலக காப்பியத்துக்குள்ளே போனால் அவர் சொன்ன மாதிரி, அவர் சொன்னார் பாருங்க, ஷேக்ஸ்பியர் சொன்னார் ஒரு வார்த்தை, இந்த உலகம் ஒரு நாடக மேடை, அவெல்லாம் நடிகர்கள், இவங்க பேசுகிறப்ப சொல்கிறாங்க. இதையே கருணாசன் எழுதி பாருங்க, ஆடுவதோ நாடகம், ஆளுக்கு ஒரு பாத்திரம், இறைவனுக்கு என்ன வேடமோ. ஆட விட்டு ஆடுவான், மூடுதிரை போடுவான், மேடையவன் மேடையல்லவோ. துலாபாரம்னு ஒரு படம். காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். அந்த சேஸ்தாசனுடைய குரலில் ஒரு மீனவன் அப்படியே வலையோட பாடிட்டு போகிற மாதிரி ஒரு மாலை நேர காட்சிங்க. ஒரு செம்மீன் படம் சொன்னார்ல, ஒரே வரியில் வசனத்தில் அதை விமர்சனம் எழுதணும். அது எழுதினவர் யார் தெரியுங்களா? கதாசிரியர் தகழி சிவசங்கரம் பிள்ளைங்க. அதாவது அவர் இப்போ ஞானபீட விருது பெற்றவர் தகழி. அவருடைய கதையைத்தான் செம்மீன் அடிக்கிறாங்க. சரிதானா? ஆ சரி சரி. தகழி சிவசங்கரம் பிள்ளை அவர்கள் இப்போ கூட தோட்டிய மகன் ஒரு படம் கதை எழுதி அதை வந்து இந்த விவர்கள் மொழிபெயர்த்தார் தமிழில், சுந்தர்ராம் சாமி. அதே போல் எனக்கு தெரிஞ்சு நான் சிறுபிள்ளையா பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப ஆனந்த விகடனில் அவருடைய கதை, தகழியினுடைய கதை வந்து மொழிபெயர்ப்பாகி வந்தது. ஏணிப்படிகள் என்னமோ அந்த கதையினுடைய பேர். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு வசனத்தில் அப்படியே அந்த படம் முழுவதையும் சொல்லணும். அந்த தேட்டரில் மீன் வாசம் அடித்தது அப்படின்னு அவர் சக்காரியா எழுதுறாருன்னு சொன்னால் அத்தனை தன்மையை கொண்டு வரணும். கம்பனை படிக்கிற போது இவை எல்லாமே நமக்கு வந்து சேரணுங்க. அதுதான் உண்மை. இதில் நம்ம தீர்ப்பு சொல்கிறதோ அது சிறப்பு அதெல்லாம் இல்லைங்க. இது பட்டிமன்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேண்டியதில்லை. இப்போ அழகாக பேசின இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் கேட்டீங்க. நான் என்ன முடிக்க போகிறேன்? முடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கம்பராமாயணத்தை நம்ம எல்லா வகையிலையும் பார்க்கணும், எல்லா வகையிலையும் பார்க்கணும். படித்து பார்க்கணும், நடித்து பார்க்கணும். அது மட்டும் இல்லை, காட்சி வடிவத்தில் பார்க்கணும். வசனமே இல்லாமல் பார்க்கலாமா? நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல்ல வீட்டை விட்டு கிளம்புறேன், ராமாயணம் ஓடிக்கிட்டு இருக்கு மாலை நேரத்தில். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் தான் பார்த்தேன். இப்போ வந்துகிட்டு இருக்கு ஒரு தொடர், ஹிந்தியில் எடுத்து தமிழில் மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்காங்க. சீதா கல்யாணம் நடக்குதுங்க. சீதா கல்யாணம் அது வில்லெல்லாம் முடிச்சாச்சு, கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ மாலை போடுறோம். ராமன் மாலை போட்டார். யாருக்கு? சீதைக்கு. இவர் உயரமாக இருக்கார், கிரீடம் வேற வச்சிருக்காரு. சீதை கொஞ்சம் குள்ளமாக இருக்கிறாங்க. என்ன அதுதானே வழக்கம், பெண்ணு வந்து குள்ளமாக இருக்காங்க. இப்போ ராமன் மாலையை அப்படி போட்டார், சீதை இப்படி போடணும். ராமன் குனிய மாட்டேங்கிறார், கொஞ்சம் கெத்து காட்டுறாரு, கொஞ்சம் விளையாட்டு மாதிரி அப்படி இப்படி இருக்காரு. என்ன செய்யறதுன்னு சீதை யோசிக்கிறப்ப அங்கே இருந்த லட்சுமணன் வேகமாக வந்து அண்ணன் காலை தொட்டு கும்பிடுறாருங்க. அண்ணன் குனிஞ்சு அவரை தூக்குறாரு, அப்பா அந்த அம்மா மாலை போட்டுருது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எப்படி யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதை பார்க்குற போது நான் முதல்ல சொன்ன மாதிரி அதை நுணுகி பார்க்கணும். அணுகி பார்ப்பது மட்டும் இல்லை, அப்போ தான் அதனுடைய அருமை. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னு சொன்னாங்க. பாட்டு வெறும் பாட்டாக இருந்தால் அதில் என்னங்க பாட்டு இருக்கு? அதனுடைய அருமை நமக்கு தெரியணும். இயக்குனர்கள் என்னென்ன கஷ்டப்படுவாங்கிற விஷயத்த பாட்டில் நான் 4 வரி 4 வரி 4 வரிக்குள்ளே அவ்வளவும் சொல்கிறதா இருந்தால் எப்படி இருக்கணும் தொடர்ச்சி. அதைத்தான் அவன் வந்து அவனுடைய நரை அப்படி இப்போ இதில் பார்க்குறான். நரை காதோரத்து நதை என்ன சொல்லுவோம் நம்ம ஊரில், காதோர நரைச்ச முடி கதை முடிவை காட்டுதடி அப்படிமா கிராமத்தில் பாட்டு. காதோர நரைச்ச முடியை பார்த்த உடனே சரி இனிமேல் நமக்கு வந்து வயதாயிருச்சு, நம்ம ராவணனுக்கு பட்டம் கட்டுவோம், ராமனுக்கு பட்டம் கட்டுவோம்னு முடிவு பண்ணுறான் இல்லையா? அந்த நரை சாதாரணமான நரை இல்லையா? அவர் சொன்ன மாதிரி அது தேவர்களுடைய வரமும் முனிவர்களுடைய தவமும் தான் நரை மாதிரி வந்து நின்றுச்சான். எங்கேருந்து எதை கொண்டு வந்து சேர்க்கணும் பாருங்க. சிலப்பதிகாரத்தில் பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தில் அந்த கல் இது எடுக்க போகிறாங்க. சேரன் செங்குட்டுவன் போய் இமயத்தில் கல் எடுக்க போகிறான். அங்கே ரெண்டு மன்னர்கள் நம்மளை இழிவாக பேசிடுறாங்க. அதை உடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த கல் எடுத்து அவன் தலைமையிலேயே வச்சு தூக்கிட்டு வடான்ட்டான்.
இதை பார்த்து ஒருத்தன் மாடலபறையோங்கிற ஒருத்தன் என்ன செய்கிறான், இவன் கல் தூக்குறான்ல இந்த ரெண்டு பேரும், இதுக்கு காரணம் யார் தெரியுமா? இவன் கல் தூக்க காரணம் மாதவி பட்ட கோபம் அப்படிங்கிறான். புரியலையே அப்படிங்கிறான் அந்த அரசன். கோவலனும் மாதவியும் காணல் வெறி பாடுறதுக்காக போனாங்க. போன இடத்துல அவ பாட்டை இவன் புரிஞ்சுக்கல, இவன் பாட்டை அவ புரிஞ்சுக்கல. அவன் போட்ட கணக்கொன்று இவன் போட்ட கணக்கொன்று இரண்டுமே தவறானது. ஒரு பாட்டு வரும்ல, தப்பித்து வந்தானம்மா பாவம் தனியாக நின்றானம்மா காலம் கற்பித்த பாடத்தின் அடிதாங்க முடியாமல்னு பூம்புகார் படத்தில் வரும்ல அந்த பாட்டு. அந்த மாயவநாதன்கிற அந்த கவிஞர் எழுதின பாட்டுங்க. இப்போ இவ அப்படி கோச்சிட்டு போகிறா. யாரு கோவலன் என்ன பண்ணுறான், சட்டுன்னு எந்திரிச்சு அப்படியே போகிறான். போன உடனே மாதவி ஊடல் பண்ணா கோவலன் கோச்சிட்டு போனான். கண்ணகியை கூப்பிட்டான், மதுரைக்கு போனான், சிலம்பு வைக்க போனான், அவனை கொன்று விட்டாங்க. மதுரை எரிச்சா பத்தினி ஆனா நீ கல்லெடுக்க வந்த தடுத்தாங்க, தலையில் கல்லை தூக்கி வச்சுட்ட. மாதவி மடந்தை காணர் பாணி கனக விசேந்திரம் முடித்தலை நெறித்தது அப்படிங்கிறான். அங்கே அவ கோவப்பட்டா இவன் கல் சமக்கிறான். இதாங்க கதையும் கண்டினியூட்டிங்கிறது. எதை எங்கே கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற விஷயத்த பார்த்து சொல்லணும். கம்பனிடம் அத்தகைய ஒரு பெரிய தன்மை இருந்தது. நல்லா சொன்னார். சீதையை அவன் பார்த்ததே இல்லைங்க, அதான் ஆச்சரியம். அவன் நேரெல்லாம் ஒன்றும் வந்து பார்க்கல. யார் போட்ட வேலைன்னா இந்த சூர்பனக பண்ண கூத்து போய் ஆக ஓகோன்னு அவளை போய் புகழ்ந்து அவன் என்ன ஆயிட்டான், உருக்காட்டு படலமான்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா, இவன் இதுதான் சீதையான்னு தெரியாமல் ஒரு நாள் கூப்பிட்டு சூர்பனையை கூப்பிட்டு இது சீதையான்னு பாரு அப்படிங்கிறா. அங்கே ஒன்றுமே இல்லை, சீதையான்னு பாரு. அவ உடனே சிரிக்கிறா, அது ராமே அப்படிங்கிறா. அவ என்னன்னா அவ ராமனே நினச்சிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு பார்க்கறதுலாம் ராமனா தெரியுது. இவனுக்கு இவங்க குடும்பமே எப்படி இருக்கு பாருங்க. அவளும் கல்யாணமானவன் தான் விரும்புகிறா, இவனோ அப்படித்தான் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான அந்த சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் சொல்லி சொல்லி அனுமனுடைய வீரம் எப்படிப்பட்டது, அதே போல் இவனுடைய கும்பகர்ணனுடைய அந்த பெருமை எப்படிப்பட்டது. அது அவன் சாதாரணமாக இப்போ நீங்கள் ஆனந்த படத்தில் சொன்னீங்கல்ல, யாரை சத்ருகணன் சொன்னீங்க இல்லையா, கடைசியாக வர்றது ஒரு இடத்துல அவன் சொல்லுவாங்க, ராமன் காட்டுக்கு போயாச்சு, இலக்குவன் காட்டுக்கு போயாச்சு, இவனுடைய தசரதன் செத்து போயிட்டு எண்ணெயில் போட்டு வச்சுருக்காங்க, தைல மாட்டு படலம். இப்போ இந்த அதுக்கு என்ன எம்பாமிங் செஞ்சு வச்சா உடம்பு 2-3 நாள் கெடாமல் இருக்கும்ல, அது மாதிரி தசரதன் உடலை வச்சுருக்காங்க. ஏன்னா பரதன் வரல, சத்ருகன் வரல. அடுத்து பரதன் வந்துட்டான், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டான். சரி அந்த இறுதிக்காரியை முடிச்சிருவோம்ப்பா அப்படின்னு வசிட்டர் சொல்கிறாரு. சரின்ட்டு பரதன் நெருப்பு வைக்க போகிறாங்க. நில்லுங்கிறார் வசிட்டர். ஏன்? உங்கள் அப்பா சாகிறப்போ ஒரு வில்லு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. என்னன்னா, உங்கள் அம்மா வந்து மனைவி இல்லை, நீ மகன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. உன்னை கொல்லி வைக்கக்கூடாது. இன்னைக்கு சொல்லுவோம்ல, இங்கே வர்றா நான் செத்தால் நீ கொல்லி வைக்க வரக்கூடாதா சொல்லுவோம்ல. அவன் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ யார் இருக்கா? சத்ருகுணன். அவனை கொல்லி வைக்க சொல்கிறாங்க. அப்போ தாங்க சத்ருகுணன் பேசுகிறான். என் பொழப்பு என்ன பொழப்பு? மூத்தவன் அப்பா சொல் படிக்கிட்டு காட்டுக்கு போனான். அடுத்தவன் அண்ணனுக்கு உதவ காட்டுக்கு போனான். எனக்கு முன்னவன் அந்த 2 பேரும் கொடுத்த அரசவையும் ஏற்றுக்கிறாம அவன் தனித்து நின்னான். எங்கள் அப்பனுக்கு கொல்லி வைக்க மட்டும்தான் நான் பிறந்தனா? எனக்குன்னு ஒரு கேரியரே கிடையாதா? என் எதிர்காலமே கிடையாதா? நான் எதுக்கு வந்தேன்? எப்படி சொல்கிறது பாருங்க. ஜடாயு சொன்னீங்க.